ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் வைபோகமே.
ஸ்ரீ உப்பிலியப்பன் பூமி தேவி கல்யாணம் வைபோகமே.
ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் வைபோகமே.
ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம். ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம். அதை காண வரும் அன்பருக்கு சௌபாக்கியம், காண வரும் அன்பருக்கு சௌபாக்கியம்.
அந்த நாரணனும் தந்திடுவான் நல்யோகம்.
ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம். ஆனந்தமாய் பாடிடுவோம் சங்கீதம், ஆனந்தமாய் பாடிடுவோம் சங்கீதம். வானளாவ புகழ்ந்திடுவோம் அவர் பாதம்.
ஊஞ்சல் ஆடும் உத்தமியை பாடிடும் வேதம், ஊஞ்சல் ஆடும் உத்தமியை பாடிடும் வேதம். உப்பிலியப்பன் திருமணமாம் ஐப்பசி மாதம்.
அந்த உப்பிலியப்பன் திருமணமா ஐப்பசி மாதம். ஸ்ரீனிவாசன் பூமி தேவி கல்யாணம் இந்த நானிலமே கொண்டாடும் வைபோகம்.
காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு பக்தர்களை காக்கும் பொருட்டு தசாவதாரங்கள் எடுத்தார். அந்த வரிசையில் விஷ்ணுவின் மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். பூமியை கைப்பற்றிய இரணியனின் தம்பி இரண்யாட்சன் என்ற அசுரன் பூமியை பாயாகச் சுருட்டி கடலுக்கடியில் எடுத்துச் சென்றான். அதனால் இந்த உலகம் இருண்டது. உயிர்கள் கவலையடைந்தன. தேவர்கள் வருந்தினர். அவர்கள் இந்த உலகத்தை மீட்டெடுப்பதற்காக மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்த பொழுது மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமியை காத்தார். பூமியை மீட்பதை தடுக்க வந்த இரண்யாட்சனுடன் ஆயிரம் ஆண்டுகள் போர் செய்து வராகமூர்த்தி வென்றார் என்பது புராணம். முக்கியமாக மகாவிஷ்ணு வராக பெருமாளாக அவதரித்து பூமியை மீட்ட தினம் சித்திரை மாத தேய்பிறை பஞ்சமி யாகம். அன்றைய தினம் வராக ஜெயந்தியாக கடைபிடிக்கப்படுகிறது.
திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். மனம் மகிழுதம்மா மங்கை அலமேலு, மாட்சியும் காட்சியும் மனதில் தெரியுதம்மா, மனதில் தெரியுதம்மா. திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம்.
கோடி கோடி பக்தர்கள் கொண்டாட வருகின்றார். தேடி தேடி தவம் இருக்க தீராத வினை தீரும். கோடி கோடி பக்தர்கள் கொண்டாட வருகின்றார். தேடி தேடி தவம் இருக்க தீராத வினை தீரும். பாடி பாடி மகிழ்ந்திடவே பண்புகள் தினம் வளரும். கூடி கூடி கழித்திடவே கோவிந்தன் அருள் கிடைக்கும். திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமால் அருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். கோடி மலைகள் இருந்தாலும் கோவிந்தன் மலையாமோ, தேடி சந்நிதி சென்றால் நம்மை தேடி வந்து அருள் கொடுப்பான். கோடி மலைகள் இருந்தாலும் கோவிந்தன் மலையாமோ, தேடி சந்நிதி சென்றால் நம்மை தேடி வந்து அருள் கொடுப்பான். எல்லா மானவனே ஏழுமலை ஆண்டவனே நல்லருள் தந்திடுவான், நம் மனைக்கு வந்திடுவான். திருப்பதி மலை மேலே திருக்கல்யாணம், திருமாலருளாலே தினமும் வைபோகம் வைபோகம். ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, ஸ்ரீனிவாசா வெங்கடரமண, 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 வெங்கடரமண.
கும்பகோணம் ஸ்ரீ ஆதிவராக பெருமாள் திருக்கோவில். கும்பகோணத்தில் மகாமக திருவிழா உண்டாவதற்கு முன்பாகவே வராகப் பெருமாள் இந்த தலத்தில் எழுந்தருளியிருந்தார். எனவே இவரை ஆதிவராகர் என்று அழைக்கின்றனர். இவரே இங்குள்ள பெருமாள்களுக்கெல்லாம் முந்தியவர். மாசிமகத் திருவிழாவின் போது கும்பகோணத்தில் உள்ள சாரங்கபாணி, சக்கரபாணி, வரதராஜர், ராஜகோபாலர் மற்றும் இந்த தலத்து மூர்த்தி ஆகிய ஐவரும் காவிரி கரைக்கு தீர்த்த நீராட எழுந்தருளுகின்றனர்.
மூலஸ்தானத்தில் சுவாமி பூமாதேவியை இடது மடியில் அமர்த்திய கோலத்தில் காட்சி தருகிறார். பூமாதேவி திருமாலை வணங்கியபடி இருக்கிறார். தினமும் இவருக்கு அர்த்தஜாம பூஜையின் போது கோரை கிழங்கு மாவுருண்டையை நைவேத்தியமாக படைக்கின்றனர். பாய் நெய்வதற்குரிய நாணல் புல்லின் அடியில் முளைப்பது கோரை கிழங்கு. இந்த கிழங்கை பொடித்து அதனுடன் அரிசி மாவு, சர்க்கரை மற்றும் நெய் சேர்த்து உருண்டையாக பிடித்து வைப்பர். மறுநாள் காலையில் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். பூமியை மீட்டு வந்த பெருமாள் என்பதால் பூமிக்கு கீழே விளையும் கிழங்கு கலந்த நைவேத்தியம் இவருக்கு படைக்கப்படுகிறது. சுவாமி அமர்ந்த கோலத்தில் இருக்க அவருக்கு முன்பாக உற்சவர் நின்றபடி இருக்கிறார். உற்சவர் ஆதிவராகர் தனது இடது பாதத்தை ஆதிசேஷன் மீது வைத்தபடி காட்சி தருகிறார். சுவாமி முன்பாக வராக சாளக்கிராமம் உள்ளது. இதில் சங்கு சக்கர ரேகைகள் உள்ளன. தினமும் இதற்கு பாலபிஷேகம் நடக்கிறது. திருக்கோயிலில் உற்சவர் ஆதிவராகர் அம்புஜவள்ளி தாயாருக்கு நடைபெறும் திருமண வைபவத்தை காண திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு அட்சதை பெறுகின்றனர். அப்படிச் செய்வதால் கூடிய விரைவில் அவர்களுக்கு திருமணம் கைகூடும் என்பது இந்த திருக்கோயில் ஐதீகம். மேலும் திருமண தடை நீங்க, குழந்தை பாக்கியம் பெற, கல்வியில் சிறந்து விளங்க ஆதிவராகரை வணங்குவதால் உடனே பலன் கிடைக்கிறது. நிலம் மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள் நீங்க இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து புத்தாடை சாற்றி வழிபடுகின்றனர்.
வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. நாதத்தின் காரணமே வைகுந்தா, நாதத்தின் காரணமே வைகுந்தா. நறுமலர் தோரணமே கோவிந்தா, நறுமலர் தோரணமே கோவிந்தா. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. திருமலை உச்சியிலே உறைபவனே, தெளிந்தவர் உள்ளமெல்லாம் நிறைபவனே. அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அருள் பெற மலையேறி வருபவர்க்கே, அதை தர மனமிறங்கி வருபவனே, அதை தர மனமிறங்கி வருபவனே. வேதத்தின் உட்பொருளே வெங்கடேசா, வினைகளை தீர்ப்பவனே ஸ்ரீனிவாசா. கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய், கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய். கரையினில் ஏற்றிவிட கை கொடுப்பாய், கவலைகள் அத்தனைக்கும் விடை கொடுப்பாய்.
ஸ்ரீ அம்புஜவல்லி ஸ்ரீ ஆதிவராக சர்மனே வராய அயோனிஜாம் அம்புஜவல்லி நாம்னே இமாம் கன்யாம் வாசுதேவ சர்மனோ நத்ரே நாராயண சர்மண பௌத்ராய ஸ்ரீ விஷ்ணு சர்மண புத்ராய ஸ்ரீ ஆதிவராக சர்மனே வராய லக்ஷ்மீம் துவாம் பிரார்த்தயாம்யகம் மாங்கல்ய சூத்திரம் தேவேன யுஷ்மத்கண்டே சமர்ப்பணே நியோஜிதோகம்.
ஆனந்தம் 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 ஆனந்தம்.
மாதவனும் தேவியும் மாலை மாட்டிக்கொள்ள பூமி தேவி நாணத்தோடு நாயகனை மெல்ல. மாதவனும் தேவியும் மாலை மாட்டிக்கொள்ள பூமி தேவி நாணத்தோடு நாயகனை மெல்ல.
மாலழகன் பொன்மேனியை ஆசை தீர பார்க்க, மாலழகன் பொன்மேனியை ஆசை தீர பார்க்க, மாயவனும் நாரணியின் கரம் தன்னை பிடிக்க.
இதுபோல் திருமணம் எங்கேனும் கண்டதுண்டோ? இதுபோல் திருமணம் எங்கேனும் கண்டதுண்டோ? கண்டதுண்டோ? கண்டதுண்டோ?
ஏழு மலைக்கு நீங்கள் வாருங்கள், ஆனந்த நிலையத்தில் கூடுங்கள். ஏழு மலைக்கு நீங்கள் வாருங்கள், ஆனந்த நிலையத்தில் கூடுங்கள். ஸ்ரீனிவாசன் கல்யாணத்தை பாருங்கள், ஸ்ரீனிவாசன் கல்யாணத்தை பாருங்கள். இந்திராதி தேவர்களும் சந்திரனும் சூரியனும் இங்கு வந்து தொண்டு செய்ய காணுங்கள். வெங்கடேசன் வாழ்த்துகிறான் வாருங்கள், வெங்கடேசன் வாழ்த்துகிறான் வாருங்கள். ஏழு மலைக்கு நீங்கள் வாருங்கள், ஆனந்த நிலையத்தில் கூடுங்கள். ஏழு மலைக்கு நீங்கள் வாருங்கள், ஆனந்த நிலையத்தில் கூடுங்கள்.
ஸ்வேதம் சுதர்சன தராங்கித பாகுயுக்மம் தமுஷ்ட்ரா கராளவதரம் தரயா சமேதம் பிரம்மாதிபிஹி சுரகணைகி பிரசவியமானம் தியாயேத் வாராகவபுஷம் நிகமைக வேத்தியம். க்ஷேத்திரமூர்த்தி ஆதிவராக பெருமாள் அம்புஜவல்லை தாயார். இந்த க்ஷேத்திரத்துக்கு, இந்த ஊருக்கு முதல் பெருமாள் ஹிரண்யாட்சசன் என்கிற அசுரனை வதம் செய்து பூமியை மீட்டு பெருமாள் மேலே கொண்டு வந்து நிலைநிறுத்துகிறார். வராகபுரி அப்படின்னு பூமி பூரா வில பேரோடு விளங்குறது. நாளடைவில் ஒவ்வொரு காரணங்களுக்காக ஒவ்வொரு ஊர்களும் ஏற்பட்டு அந்த ஊர்களுக்கு பெயர்களும் ஏற்படுறது. ஆதியில் பூமி ஏற்பட காரணமாக இருந்தனால் ஆதிவராகர் அப்படின்னும் பூமி தேவி அம்புஜவள்ளி அப்படிங்கிற பேரோடும் எழுந்தருளியிருக்கார். பூமி ஏற்பட காரணமாக இருந்த சுவாமி மகத்து பெண் ஜெகத்திலேன்னு உலகத்து வழக்கு. அந்த மகத்து பெண்ணாகிய பூமாதேவியை மீட்டு மேலே கொண்டு வந்த நாள் மாசி மகம். அந்த மகத்து பெண்ணாகிய பூமாதேவியை பெருமாள் அன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறார். மாசி மகத்து அன்னைக்கு பத்து நாள் திருவிழாலாம் நடக்கிறதுனால அதுக்கு தீர்த்தவாரி உற்சவமும் அதோடைய தொடர்ச்சியாக இந்த பங்குனி மகத்தில் விசேஷமாக திருக்கல்யாண உற்சவமும் பொழுது நடைபெற்று நாளை பெருமாள் விடாயத்தி உற்சவமும் மறுநாள் பங்குனி உத்தரத்தன்று விசேஷமாக தொப்போத்சவமும் கண்டருள்கிறார். பக்த ஜனங்கள் அனைவரும் வந்திருந்து சேவித்து பெருமாளுடைய அனுகிரகத்திற்கு ஆளாகும்படி பிரார்த்திக்கிறோம். பூமி சம்பந்தமான காரியங்கள், நிலங்கள், வீடுகள் இதெல்லாம் பிரச்சனைகள் இருந்தால் இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டாக்க அதெல்லாம் நிவர்த்தியாகி எல்லாம் கிடைக்கும். அதில் பிரச்சனை இருந்தால் தீரும். கல்யாணம் ஆகாதவாளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறதுக்கும், ஏன்னா கல்யாண வராகன் அப்படின்னு இவருக்கு பேர். கல்யாண தம்பதிகள் வேற்றுமை இல்லாமல் எப்பொழுதும் ஒற்றுமையாக சேர்ந்து இருக்கிறதுக்கும் இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். ஈனச் சொல்லாயிலுமாக எரிதிரை வையம் முற்றும் ஏனத்துருவாய் இழந்தபிரான் இரும் கற்பகம் சேர் வானத்தவர்க்கும் அல்லாதவர்க்கும் மற்றல்லாதவர்க்கும் ஞானப்பிரானை அல்லால் இல்லை நான் கண்ட நல்லதுவேன்னு நம்மாழ்வார் ஈடுபாடு. க்ஷேத்திரமூர்த்தி ஆதிவராக பெருமாள் அம்புஜவள்ளி தாயார்.